ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோதுமை மாவில் தோசை ஊற்ற போகிறோம். சிம்பிளாக தோசை பேச்சுலர் பசங்க கூட இது செஞ்சுக்கலாம். இல்லை ஒரு ஆளாக இருக்கிறீங்க அப்படின்னா இது என்னடா செய்கிறது, ஒரு டிஃபன் ஐட்டம் செய்யணும், என்னடா செய்கிறது அப்படின்னு யோசனை பண்ணும்போது கோதுமை மாவு வந்து நிறைய பேருக்கு வந்து அது குழ குழன்னு இருக்கும் அப்படிங்கிறதால பிடிக்காது. அது குழ குழ கோதுமை மாவு போட்டாலே ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்குது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக மெயினாக அந்த வீடியோ. மற்றபடி சிம்பிளாக செய்யணும், அர்ஜென்ட்டுக்கு ஒரு தோசை ஊற்றணும் அப்படின்னா கோதுமை மாவு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுதான் ஸ்டாக்கில் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, இட்லி மாவு தோசை மாவோட இது வந்து ஸ்டாக்கில் நம்ம எப்பயுமே வச்சுருப்போம். பாருங்கள், அந்த கோதுமை மாவு வந்துட்டு குழ குழன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ கோதுமை மாவு போட்டிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாரி கொஞ்சம் ஓரளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நான் ரவை சேர்த்தோம்னா வந்து அந்த உங்களுக்கு வந்து அந்த குழ குழ குழகுழப்பு கொடுக்காது. நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா குழ குழப்பாக இருக்கிறவங்களுக்கு சில பேர் வந்து கோதுமை மாவில் சாதாரணமாக தோசை ஊற்றி சாப்பிடுவாங்க. சில பேருக்கு அது குழ குழன்னு இருக்கிறதால பிடிக்காது. குழ குழன்னு இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இது மாதிரி ரவை போட்டுக்கலாம். இல்லை ரவை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் கோதுமை மாவு போட்டு இங்கே பாருங்கள், பச்சை மிளகா வெங்காயம் சூப்பராக இருக்கும்ப்பா இது. இதே மாதிரி மாடலில் இன்னொரு டேஸ்ட் இருக்குது, அது நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இந்த கோதுமை மாவு வந்துட்டு கரைச்சி தோசை ஊற்றுனா சூப்பராக இருக்கும். கோதுமை மாவு, ரவை, வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்ப்பா. உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் இந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா நல்லா மாவு ஊறி போயிருக்கும். மாவு வந்து ஊறி போனதுக்கப்புறம் தோசை ஊற்றுனா நல்லா சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து நான் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோவே போடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விடுங்க, நல்லா ஊறி போகட்டும். நல்லா ஊறிடுச்சுன்னா வந்து மாவு வந்து கட்டியாகாது. கட்டியாகாதுன்னா கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஆகாது. எனக்கெல்லாம் கூட இந்த கோதுமை மாவு தோசை ஊற்றுனா ஐயோ அதை வேறு கரைச்சோம்னா கட்டி முட்டியமாக போகுமே, எப்படி கரைக்கிறது அப்படின்னு ஒரே மொடத்தனமாக இருக்கும். ஆனால் நான் ஒரு டைம் வந்து இது மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சு பார்த்தேன். சரி இப்படி செ பா செஞ்சு தான் பார்க்கலாமே அப்படின்ட்டு செஞ்சு பார்த்தேன். நல்லா இருந்து சூப்பராக இருந்தது. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க, அப்படியே ஊறட்டும். நானும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம், அப்புறம் கரைக்கும் போது தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஊறட்டும். மாவு ஃபுல்லாக பார்த்தீங்களா தண்ணியில் நனைஞ்சு போயிருக்கு. கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஓகேப்பா, நல்லா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. கரைக்கிறது ட்ரை பண்ணலாம். நான் செல்லு கையில் வச்சுருக்கிறதால கரைக்க முடியாது, இருங்க. சூப்பராக இருக்கும், கட்டி கட்டியாக போகவே போகாது. இது மாதிரி கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா கட்டி கட்டியாக போகாது.
உண்மையே எனக்கெல்லாம் இது ரொம்ப மொடையாக தான் இருக்கும் கோதுமை தோசை ஊற்றணும். அதாலே பார்த்திங்கன்னா நான் கோதுமை தோசையே ஊற்ற மாட்டேன். எப்போ இந்த ஐடியா நான் நானாகவே யோசனை பண்ணால் தான் இது தண்ணி ஊற்றி ஊற வச்சு பார்ப்போம் அப்படின்னு. இப்போ நான் சப்பாத்திக்கே கூட பார்த்தீங்கன்னா மாவு சப்பாத்திக்கோ பூரிக்கோ எவ்வளோ வேணுமோ அதை கொட்டிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றுவேன். அந்த மாவு ஃபுல்லாக அதில் ஊறி போயிருக்கும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது சப்பாத்திக்கு பூரிக்கெலாம், ஓரளவுக்கு லைட்டாக ஊற்றி வச்சிடணும். நல்லா மாவு ஊறி போயிருக்கும். பாருங்கள், தோசைக்கு வந்து மாவு தண்ணி பத்தலை, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதே டேஸ்ட்டில் இதே மாதிரி இதில் வேறு ஒரு மாடல் இருக்குது, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் போடுறேன். அது இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், கட்டி கட்டியாக வரல, வெறும் வெங்காயம் மட்டும்தான் இருக்குது. அதேமாரி கரண்டியாலே கலரிக்கலாம். நம்ம வந்து கையை வச்சு கலரணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது, கரண்டியாலே கலரிக்கலாம். நாங்கள் கிராமத்து முறையில் செய்கிறோம். நீங்கள் சிட்டியில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ உங்கள் மாடலில் எப்படி கரைக்கணுமோ அது மாதிரி கரைச்சிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விளக்கத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான்ப்பா. தோசை பதத்துக்கு எப்படி கெட்டியாக வேணுமா கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுமான்னு பார்த்துட்டு இதுவே போதும் தோசை பதத்துக்கு. உப்பு மட்டும் கரெக்டாக இருக்குதா பார்த்துக்கோங்க. உப்பு மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா பார்த்து தோசை ஊற்றி சூப்பராக சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட் இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட வெங்காயம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க, காரம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னும் வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்கலாம். ரவை போடும்போது அந்த குழகுழப்பு தன்மை போயிடும் கோதுமை மாவு தோசையில். நீங்கள் இந்த மாதிரி வெங்காயம் பச்சை மிளகா போடலனாலும் வெறும் கோதுமை மாவும் ரவையும் சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னாக்கா கருப்பட்டி இல்லை வெல்லம், அப்படி இல்லைன்னா அஸ்கா இது மாதிரி ஏதாவது போட்டு கரைச்சி ஊற்றி கொடுங்க. அஸ்கா அந்த மாதிரி கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் போடணும் போடுற மாதிரினா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு போட்டுக்கோங்க. கண் தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதில் போட்டு கரைக்கும் போது அந்த ஏன்னா நான் சர்க்கரை போடும்போது தண்ணி கொஞ்சம் இல்லைன்னா ரொம்ப நீத்து போன மாதிரி வரும், நீர் அதிகமாகும். ஓகேப்பா, அவ்வளோதான். சூப்பரான கோதுமை மாவு தோசைக்கு மாவு ரெடி. தோசை ஊற்றிடலாம். நான் வந்து தோசை ஊற்றிருக்கேன்ப்பா. நீங்கள் வந்து தோசைக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் நிறையா சாப்பிட்றீங்களா கம்மியாக சாப்பிட்றீங்களான்னு பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் எப்போவுமே நிறையா தான் ஊற்றி சாப்பிடுவேன். ஒரு மாவு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு கரைச்சதால் கட்டி கட்டியே வரல பார்த்தீங்களா, நல்லா அழகாக வந்தது பிளேனாக.
சூப்பரான தோசை ரெடிப்பா. ஓகேப்பா, சூப்பராக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து நம்ம காரம் இருக்கு வேணும் அப்படிங்கிறதால பச்சை மிளகா போட்டுக்கிறோம். காரம் வேணாங்கிறவங்க வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து வேணாம் வேணான்னு நினச்சிங்கன்னா எடுத்துருங்க. எனக்கு வேணும் அப்படிங்கிறதால நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஓகேப்பா, சூப்பரான கோதுமை மாவு தோசை ரெடி. அர்ஜென்ட்டுக்கு இப்போ நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வரேங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டு போகணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனிக்கு போகிறவங்க இது மாதிரி சுட்டு எடுத்துகிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். அதுலேயும் விட சூடாக எடுத்த உடனே போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு வரும். இது வந்து நல்லா ரெண்டு சைடு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வேக விட்டுட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். பேச்சுலர் பசங்களுக்கு இது எல்லாருக்குமே இப்போ நிறைய பார்த்திங்கன்னா சுகர் இருக்குதுன்றாங்க. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டில் கோதுமை மாவு தோசை தான் சாப்பிட்ணும், சப்பாத்தி சாப்பிட்ணும், பூரி சாப்பிட்ணும். சாரி, பூரிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இந்த சுகர் பேஷண்ட்டுக்காரவங்க நைட்டில் வெறும் சப்பாத்தியாக சாப்பிட முடியல அப்படின்னா கோதுமை மாவு போட்டு இது மாதிரி தோசையாக போட்டு சாப்பிட்டுக்கலாம்ப்பா. ஓகேப்பா, பாய்.